மனிதர்கள் எங்களை புகழ்கிறார்கள் என்று சொன்னால் இரண்டு காரணங்கள் தான் இருக்க முடியும். முதலாவது, எங்களது அழகான விடயங்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறான் என்பதும், இரண்டாவது எங்களது மிகவும் அசிங்கமான விடயங்களை, எங்களது அசிங்கங்களை அல்லாஹு தாலா மறைத்து எங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்பதும் தான். ஸோ மனிதர்கள் புகழும் பொழுது மதிமயங்காமல் இருப்பதற்கு அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அல்ஹரல் ஜமீல் வசத்தரல் கபீ, எங்களது அழகான விஷயங்களை வெளிப்படுத்தி எங்களோட அசிங்கங்களை மறைத்து அல்லாஹுக்கே எல்லா புகழும்ன்றதை எங்களோட மனசுக்கு எப்பயுமே சொல்லிக்கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. எவ்வளோ பெரிய மனிதர்கள் எப்படி எப்படியெல்லாம் எங்களை புகழ்ந்தாலும் சரி, எல்லா புகழும் அல்லாஹுக்கேன்றதை ஒரு மோமின் மனசுல ஆழமாக இருக்க வேண்டும். இந்த புகழ் எங்களை எந்த அளவுக்கு இட்டு செல்லும்னா, படிப்படியாக முகஸ்துதி என்ற நிலைக்கு இட்டு சென்று அதற்கு பிறகு மனிதர்களுக்கு காட்டுறதற்காக வேண்டி பல விஷயங்களை செஞ்சு இணை வைப்பு வரைக்கும் எங்களை இட்டு செல்லக்கூடிய பாரதூரமான ஒரு விஷயம்தான் இந்த புகழுக்கு மதிமயங்குறன்ற விஷயம். ஸோ இது இது இந்த இந்த விஷயத்துல இன்னும் ஒரு இன்னும் ஒரு சைட் தான், அதன் மறுதலை தான் என்னன்னா, நாங்கள் மனிதர்கள் எங்களை இகழும் பொழுதும், மனிதர்கள் எங்களைய குறைவாக பேசும் பொழுதும், மனிதர்கள் எங்களுக்கு குறை கூறும் பொழுதும், தூற்றும் பொழுதும் நாங்கள் அதே மாதிரி எந்த அளவு நாங்கள் உச்சத்துக்கு சென்று மதிமயங்கினோமோ அதே மாதிரி மிகவும் கீழ் நிலைக்கு எங்களோட ஆன்மாவை எங்களைய நாங்கள் மிகவும் கேவலமாக பார்க்குற நிலைக்கு நாங்கள் போய்த்திருவோம். நாங்கள் யாருன்றதே மறந்து மனிதர்கள் சொல்கிறத கேட்டு நாங்கள் மிகவும் மோசமாக மோசமாக எங்களே ஃபீல் பண்ணுற நிலைமைக்கு கூட ஆளாகுவோம். அது எங்களை டிப்ரெஷன், ம மன அழுத்தம், இப்படி அது எங்களை அழித்து விடக்கூடிய விஷயங்களாக மாறிடும். தற்கொலை வரைக்கும் அதை எங்களை இட்டு செல்லும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலேருந்து நாங்கள் பாதுகாக்கணும்னு சொன்னால் முகஸ்துதி முகஸ்துதி ஷிர்க்கு வரைக்கும் எங்களை இட்டு செல்லக்கூடிய அந்த புகழ், அதே மாதிரி எங்களை டிப்ரெஷனுக்கு கவலைக்கு உள்ளாக்கக்கூடிய, எங்களை எங்களை நாங்களே அழிச்சு கொள்ளக்கூடிய இந்த இகழ், இந்த இரண்டிலிருந்து நாங்கள் பாதுகாத்து வாழணும்னு சொன்னால் முக்கியமாக நாங்கள் யாருன்றதை நாங்கள் உணரணும். அல்லாஹ் தாலா தந்திருக்கிற இந்த வாழ்க்கை, இந்த இந்த எங்கள் நாங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் தாலாவோட அருளால் தான் நடக்குது. எங்களோட அசிங்கமான விஷயங்கள் என்னென்ன எங்களுக்கு இருக்குன்றது எங்களுக்கு தான் தெரியும், எங்களோட ரப்புக்கு தான் தெரியும். ஸோ அந்த பணிவை எங்களோட உள்ளத்தில் வளர்த்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக எந்த மனிதர்களின் புகழிலோ இகழிலோ நாங்கள் எப்பயுமே மதிமயங்கி ஏமாந்து போக மாட்டோம். எப்பொழுதுமே நாங்கள் நேர்மையாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்போம். மீண்டும் இதே மாதிரி ஒரு சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.